அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைய மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என ஆர்டிஐ மூலம் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் ஆர்டிஐ மூலம் தகவல் பெறப்பட்டிருக்கிறது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைய மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என ஆர்டிஐ மூலம் தகவல் பெறப்பட்டிருக்கிறது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மதுரையைச் சேர்ந்த Hakkim என்பவர் அனுப்பிய மனுவுக்கு மத்திய அரசு இவ்வாறு பதிலளித்திருக்கிறது. மதுரையில் எய்ம்ஸ் அமைக்க டெண்டர் எடுத்த கட்டுமான நிறுவனம் குறித்த தகவலும் இல்லை என்றும் ஆர்டிஐயில் பதில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைய மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என ஆர்டிஐ மூலம் தகவல் பெறப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தகவல் பெற்ற மதுரையைச் சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளை நிறுவனர் ஹக்கீமிடம் செய்தியாளர் வீரமணிகண்டன் கலந்துரையாடியிருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
நீங்கள் எந்த மாதிரி கேள்விகளை தகவல் உரிமை சட்டத்தில் முன்வைத்தீர்கள்? அதுக்கான பதில் என்ன வந்திருந்தது?
வணக்கம் சார். முதல்ல வந்து மத்திய அரசு வந்து மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்ததற்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தமிழ் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் ஜூன் மாதம் இருப பத்தொன்பதாம் தேதி மதுரை தோப்பூரில் வந்து எய்ம்ஸ் அமையும் என்று அனைத்து பத்திரிகைகளும் செய்தி வந்தது. அது குறித்து இது கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எந்த தகவலும் தொடர்ச்சியாக இல்லாத காரணத்தில் மத்திய அரசிடம் வந்து நம்ம எய்ம்ஸுடைய தற்போதைய நிலை என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய ஒரு மனுவை வந்து நாங்கள் வந்து அனுப்பி வச்சுருந்தோம். எங்கள் அமைப்பு சார்பாக நாங்கள் அனுப்பினதில் வந்து ஒரு எட்டு கேள்வி நாங்கள் கேட்டிருந்தோம். எட்டு கேள்வியில் முதல் கேள்வியாக இந்தியா முழுவதும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு, அதாவது இந்த நடப்பு மத்திய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா முழுவதும் மொத்தம் எத்தனை எய்ம்ஸை வந்து கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டோம். அதற்கு வந்து பதினாலு எய்ம்ஸுகளை இந்தியா முழுவதும் மத்திய பாஜக அரசு இந்த ஐந்து ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போன்று மதுரை தோப்பூரில் வந்து எய்ம்ஸ் அமைப்பதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதா, மதுரை எய்ம்ஸை எய்ம்ஸ் வந்து அதாவது துவக்க நிகழ்ச்சி, அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி வந்து திட்டமிடப்பட்டு விட்டதா? அதே போன்று மதுரை எய்ம்ஸுக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டு விட்டதா? அதே போன்று எந்த கட்டிட கட்டுமான நிறுவனத்துக்கு வந்து இந்த டெண்டர் விடப்பட்டிருக்கு, கட்டிடங்கள் கட்டுவதற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கு உள்ளி உள்ளிட்ட ஒரு எட்டு கேள்வி நாங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு நாலே வரியில் வந்து மத்திய அரசு நமக்கு பதில் அளிச்சிருக்காங்க. மத்திய செலவினங்களுக்கான நிதிக்குழு மற்றும் மத்திய அமைச்சரவை ஆகிய இரண்டுமே இதுவரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும், அதைத் தொடர்ந்து எந்த விதமான நிதியும் எய்ம்ஸுக்காக ஒதுக்கப்படவில்லை என்றும், அதைத் தொடர்ந்து எந்த கட்டுமான நிறுவனத்துக்கும் இன்னும் கட்டுமான பணிக்கான டெண்டர் கொடுக்கவில்லை என்றும் ஒரு நாளே வரியில் வந்து இதுக்கான பதில் நமக்கு கிடச்சிருக்கு. ஆக வந்து நிதிக்குழுவும் மத்திய செலவினங்களுக்கான நிதிக்குழுவும் மத்திய அமைச்சரவையும் உடனடியாக வந்து இந்த அறிவிப்பை வெளியிடணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைய மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என ஆர்டிஐ மூலம் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் ஆர்டிஐ மூலம் தகவல் கிடைத்திருக்கிறது. மதுரையில் இரண்டு ஆண்டுகளில் எய்ம்ஸ் மருத்துவமனை செயல்பாட்டிற்கு வரும் என தமிழக அரசு தரப்பில் கூறப்படும் நிலையில் மதுரை மாவட்டம் தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையைச் சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளையின் நிறுவனர் Hakkim என்பவர் மதுரை தோப்பூரில் அமைய இருப்பதாக அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையின் தற்போதைய நிலவரம் குறித்து அறிய மத்திய அரசிடம் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக மனு செய்திருந்தார். செப்டம்பர் ஐந்தாம் தேதியிட்ட மனுவில் Hakkim சில கேள்விகளையும் கோரிக்கைகளையும் மத்திய குடும்ப நலன் மற்றும் சுகாதாரத்துறையிடம் முன்வைத்திருந்தார். இரண்டாயிரத்து பதினான்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தற்போது வரை இந்தியா முழுவதும் எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்றும், மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைய வழங்கப்பட்ட ஒப்புதல் குறித்த தகவல் வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. புதிதாக மதுரை தோப்பூரில் அமையவுள்ள எய்ம்ஸ் குறித்து மத்திய அரசு ஆணை ஏதும் பிறப்பித்துள்ளதா என்றும் அந்த ஆணையின் நகல் வேண்டும் என்றும் கோரியிருந்தார். மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பு விழா எந்த தேதியில் நடைபெறும் என்று கேள்வி எழுப்பியிருந்த Hakkim, கட்டுமான பணி மேற்கொள்வதற்காக டெண்டர் எடுத்துள்ள நிறுவனத்தின் விவரம் வேண்டுமென்று மனுவில் குறிப்பிட்டிருந்தார். தற்போது வரை மத்திய அரசு தரப்பில் தமிழகத்தில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அதற்கான அரசாணை நகல் வேண்டுமென்றும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதற்கு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம், மத்திய குடும்ப நலன் மற்றும் சுகாதாரத்துறை சுருக்கமாக பதிலளித்துள்ளது.
தற்போது இணைப்பில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு விஜயபாஸ்கர்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க மேடம்.
தற்போது ஆர்டிஐல தகவல் பெறப்பட்டதுல மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் அமைய மத்திய அமைச்சரவை இதுவரைக்கும் ஒப்புதல் அளிக்கல அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. எதனால ஒப்புதல் வழங்கப்படல? இதுவரைக்கும் மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க நிலங்கள் ஏதும் கையகப்படுத்தப்பட்டிருக்கா? என்ன பணிகள் நடைபெறுது?
மேடம், இது is procedure madam. அதாவது உங்களுக்கு ஒரு அரசு வந்து ஒரு திட்டத்தை ஒரு ப்ரொசீஜர் படி தான் வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா திட்டத்தை வந்து நம்ம எடுத்து செல்ல முடியும் மேடம். அதாவது வளர்ந்த மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை ஆயிரத்தி நூறுக்கு மேல உள்ள இந்த மிகப்பெரிய ப்ராஜெக்டை மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா கேட்டு இப்ப நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வலியுறுத்தல்னால, பலமுறை வலியுறுத்தல்னால நம்ம கேட்டு பெற்றிருக்கிறோம். எந்த தடையுமே இல்லை மேடம். இது தொடர்ந்து கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கு. லேண்டை பொறுத்த வரைக்கும் இருநூறு ஏக்கர், ஒரு ஏக்கர் கூட தனியார் நிலமோ மற்ற துறை சார்ந்த நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வு குடும்ப நலத்துறைக்கு உண்டான மருத்துவமனைக்கு உண்டான இருநூறு ஏக்கர் இடம் வந்து கரெக்டா இருக்கு மேடம். இபி பவர் கேட்டிருந்தாங்க. பவருக்கு வந்து நம்ம given proper power supply madam. அதே போல வாட்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, அதுவும் நம்ம கம்பைன் வாட்டர் ஸ்கீம்ல இருந்து வாட்டரும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கிளியர் பண்ணியாச்சு மேடம். ரெண்டாவது வந்து அவங்க வந்து இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல இருந்து என்ஓசி தடையின்மை சான்று கேட்டிருந்தாங்க நடுவில் லைன் போறனால, அதுவும் நம்ம Indian Oil Corporation has given the N O C madam. இது எல்லாமே மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்களுடைய அரசு செயலாளர், நான், அங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர், கூட்டத்துக்கு எல்லாருமே சம்பவ அந்த இடத்துக்கே போய் நாங்கள் எல்லாம் ஏற்கனவே இன்டர் டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேஷன் போட்டு எல்லாமே கிளியரா பண்ணியாச்சு மேடம். நோடல் ஆஃபீஸரும் dean M Madurai medical college டீனை போட்டிருக்கு மேடம். இதுல வந்து cabinet note it is in the stage of detail project report. அதாவது ஒரு விரிவான வரைவு அறிக்கை மத்திய அரசு தயார் செய்து கொண்டிருக்கிறது. இந்த டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே கேபினெட் நோட் அப்ரூவ் பண்ணி ஃபண்ட் அலாட் பண்ணி ப்ராஜெக்ட் டேக்கப் ஆகும் மேடம். இப்படியான ப்ரொசீஜர் டைம் தானே ஒழிய வேற எந்த இதுவும் இல்லை மேடம். வேற என்ன வேற என்ன கொஸ்டின் இருக்கு சொல்லுங்க மேடம்.
திரு விஜயபாஸ்கர், ஜூன் மாதமே நீங்க இதை குறிப்பிட்டிருந்தீங்க. மத்திய அரசு வரைவு அறிக்கை தயார் செய்தவுடன் இதுக்கான நிதி ஒதுக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்னு.
ஆமா,
மூன்று மாத காலமா வரைவு அறிக்கை தயார் செய்யப்படுதா?
ஓகே,
இந்த தாமதத்துக்கு என்ன காரணம்?
கண்டிப்பா ஆகும் மேடம். ஆமா, இது இது மிகப்பெரிய madam, it is not a small project madam. இது வந்து இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதாரண நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி நிதி தேவை மேடம். எங்களுக்கு நமக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டே நமக்கு இந்த கால அவகாசம் எடுக்கும் மேடம். ஏன்னா அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் முழுமையா ஈடுபட்டு இதை தயாரிக்கணும் மேடம். ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் இது வந்து ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் மேடம். இந்த கால அளவுன்றது வேணும். இந்த இதனால இதுக்கு நடுவுல வந்து ஒரு ஆர்டிஐ போடுறப்ப அதுல வர்ற கருத்தை வச்சு நம்ம எந்த முடிவு, இது வந்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசுடைய மாண்புமிகு அம்மாவுடைய அரசினுடைய கோரிக்கையை ஏற்று அறிவிக்கப்பட்ட மிகப்பெரிய திட்டம், எந்த தடையும் இல்லை. இது போன்ற சில தகவல் வர்றதுனாலதான் நானும் அரசு செயலாளரும் இப்ப நைன்த் இந்த இந்த ஒன்பதாம் தேதி மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா அவர்களை இது குறித்து சந்திச்சு இன்னும் விரைவுபடுத்த சொல்லி வலியுறுத்த போறோம். நைன்த்து வந்து நம்ம கன்ஃபார்மா நாங்க நானும் சுகாதாரத்துறை செயலாளரும் டெல்லிக்கு போறோம் மேடம், மாண்புமிகு முதலமைச்சருடைய ஒப்புதலோட. நிச்சயமா எந்த விதமான தாமதத்துக்கும் தமிழக அரசு இடமளிக்காது. நிலம் மற்ற எந்த மத்திய அரசு கேட்ட நிபந்தனைகள்ல எந்த தடையுமே இல்லை, ரொம்ப கிளியரா இருக்கு மேடம். எந்த விதமான வேற லிட்டிகேஷனுக்கும் வாய்ப்பு இல்லைங்க மேடம். திட்டமிட்டபடி இந்த ப்ராஜெக்டை வந்து நிச்சயமா தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசிடம் கேட்டு பெற்று முறையான நிலையில நடக்கும் மேடம். எந்த டவுட்டும் வேண்டியது இல்லைங்க மேடம்.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி திரு விஜயபாஸ்கர். தொடர்ந்து வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு உதயகுமார்.
வணக்கம் மேடம்.
தற்போது ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட தகவல்ல மத்திய அமைச்சரவை மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் அமைக்க இன்னும் ஒப்புதல் வழங்கல அப்படின்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. நீங்க முன்பே குறிப்பிட்டிருந்தீங்க, தற்போது தமிழக அரசு தரப்புல மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரதா, இதுவரைக்கும் ஒப்புதல் அளிக்கப்படாததற்கு என்ன காரணம்?
ஆமாம் மேடம். ஆ அதான் மேடம், இப்போ நீங்க ஆர்டிஐல பெற்ற இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு ஏதோ மக்கள் விழிப்புணர்வு இயக்கம்னு அவர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க ஒரு செய்தியா வந்து கொடுத்துருக்கிறீங்க. இதுல நாங்க தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன ப்ராசஸ், முதல்ல இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொன்னாங்க. அதுல நம்ம மதுரை தான் அதுக்கு சரியான இடம் அப்படின்னு ஐந்து இடங்கள்ல இந்த மதுரையை தேர்வு செய்வதற்காக நமக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்டது. அவர்கள் வந்து ஐந்து நிபந்தனைகள் கொடுத்தாங்க. நான்கு வழி சாலையினுடைய கனெக்டிவிட்டி அந்த இடத்துக்கு இருக்கணும். அதற்கு பிறகு நமக்கு மிக அருகிலேயே ரயில் நிலையமும் விமான நிலையமும் இருக்கணும். அதற்கு பிறகு அந்த நிலம் வந்து எந்த விதமான வில்லங்கங்களும் இல்லாமல் தயார் நிலையிலே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதற்கு தேவையான மின்சாரம், போதிய அளவு மின்சாரம் இருக்கணும். அப்போதும் அளவு தண்ணீர் இருக்கணும். இதெல்லாம் அவங்க கொடுத்திருக்கிற நமக்கு நிபந்தனைகள். அந்த நிபந்தனைகளை நிறைவு செய்கிற ஒரு சரியான இடமாக மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதி தோப்பூரிலே இன்றைக்கு அது அமைக்கப்படலாம் என்ற சைட் லொகேஷன் வந்து சைட்டை தேர்வு செய்யற அந்த கட்டத்துல நம்ம இப்ப வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். ஐந்து இடங்கள் தமிழ்நாட்டில காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ஈரோடு, மதுரை. அதிலே மதுரை தான் அதற்கு சரியான இடமாகவும் தென் மாவட்டங்களுக்கு இது தலைநகரமாகவும் ஒட்டுமொத்தமாக மூன்று கோடி பேர் அளவிலே வந்து செல்லக்கூடிய வகையிலே இது சரியான இடம் என்றும், அவர்கள் கேட்ட நிபந்தனைகளான நான்கு வழிச்சாலை, அவர்கள் கேட்ட அத்தனை நிபந்தனைகளும் நிறைவேற்றுகிற வகையிலே நாங்கள் அதை மினிட்ஸ் போட்டு ஆதாரத்தோடு மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு நம்முடைய மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரை பெற்று நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய செயலர் அவர்களும் நேரடியாக வந்து வருவாய்த்துறையோடு ஆய்வுகளை மேற்கொண்டு அதுக்குரிய ஆதாரங்களையும் அவர்கள் நிப அவர்கள் விதித்த நிபந்தனைக்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என்பதை அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை மினிட்ஸாக பதிவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்டவர்கள் அதை நாங்கள் மத்திய அரசுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அனுப்பியிருக்கிறோம். இனி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அமைச்சர்களை வைத்து நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது அடுத்த கட்ட நடவடிக்கை. அதைத்தான் நாங்களும் வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். இது ஒன்றும் புதிய தகவல் அல்ல. இந்த நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக பூமி பூஜை போட்டு கட்டடங்களை அதை கட்டுவதற்கான நிதி செய்ய வேண்டும். இது ஒரு தொடர் கோரிக்கையான ஒரு நீண்டகால ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இது வந்து அவர்கள் மத்திய அரசு அவர்கள் கால அவகாசத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான டெண்டர்கள் கோரப்பட்டு அதற்கு பிறகு பணிகள் தொடங்கும். இந்த ஸ்கீம் வந்து நமக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் இந்த லொகேஷன் சைட் இது தகுதியான இடம் என்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்களை நாம் இப்போது சமர்ப்பித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரை கிடைங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் தொடர்ந்து மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரோடு அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது மிக விரைவிலே அமையக்கூடியது. இதை திசை திருப்புகிற நோக்கமாக இது ஏதோ இல்லாத ஒரு செய்தியை அரசு சொன்னதை போலவோ அது மறுத்து சொல்வதை போலவோ இந்த செய்தி இருக்கிறது. நிச்சயமாக மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும் என்கிற அழுத்தம் தான் அதற்கான துவக்க பணிகள் தொடர வேண்டும் என்பதுதான் நாங்களும் அழுத்தம் கொடுக்கின்றோம். மத்திய அமைச்சர்களாக இருக்கிற மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், மத்திய அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களும் இந்த பகுதியிலே சீனிவாசன் மாநில சீனிவாசன் போன்றவர்கள் எல்லாம் அவர்களும் வந்து இதுக்கு வலு சேர்க்கின்ற வகையில தொடர் முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறோம். தினந்தோறும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அரசு செயலர் மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரை பெற்று மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சருடைய அறிவுரை பெற்று தொடர்பில் இருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து மத்திய அமைச்சரே மிக விரைவிலே நல்ல நமக்கு ஒரு அறிவிப்பை கொடுப்பார்கள். தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமான இந்த திட்டம் மிக சிறப்பாக அமையும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து பதிலளித்தமைக்கு நன்றி திரு ஆர் பி உதயகுமார்.
மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் வழங்கவில்லை என ஆர்டிஐ மூலம் தெரிய வந்துள்ள நிலையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க தோப்பூர் இறுதி செய்யப்பட்டது குறித்து மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் அறிவிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் நிதியாண்டின் பட்ஜெட்டின் போது மத்திய அரசு தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் ஐந்து இடங்கள் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் மதுரை மாவட்டம் தோப்பூரை தேர்வு செய்து மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் கடந்த ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி அறிவிப்பு வெளியிட்டது. இதையடுத்து ஜூன் இருபதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்து தமிழக முதல்வர் பழனிசாமி கடிதம் எழுதினார்.
இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு தமிழக அரசு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு ஆணையிட்ட மாண்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை எனது சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜூன் இருபதாம் தேதி வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மற்றும் அதிகாரிகள் தோப்பூரில் ஒதுக்கப்பட்ட நிலத்தை ஆய்வு செய்தனர். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு உள்ளிட்டோர் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைய இருக்கும் இடத்தை பார்வையிட்டனர்.
டெல்லி எய்ம்ஸுக்கு இணையாக இந்த மருத்துவமனையை உயர்த்தக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். அதற்கான முயற்சிகள் தொடங்கி இருக்கின்றது. தேவையான அனைத்து கட்டமைப்பு வசதிகளுக்கு தேவையான நிலம் அது நம்முடைய வருவாய்த்துறையில மனநல மருத்துவமனை என்ற அந்த பெயரில் தயாராக இருக்கிறது. ஒரு நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஏழு ஏக்கர் நிலம் தயாராக இருக்கிறது.
இதற்கிடையே மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தோப்பூரில் எய்ம்ஸ் அமையவுள்ள இடத்தை பார்வையிட்டார்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு துவக்கம். சென்னை எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக நம்முடைய தலைநகரமாக இருக்குதோ, அரசியல் ரீதியாக அடுத்த தலைநகரம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வேறு எந்த நகரத்துக்கு இல்லாத பெருமை இந்த மதுரை மாநகரத்துக்கு உண்டு.
ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி சென்னை மற்றும் திருவனந்தபுரத்திலிருந்து மத்திய கட்டுமான குழுவைச் சேர்ந்த ஏழு அதிகாரிகள் தோப்பூரில் ஆய்வு நடத்தினர். மேலும் மண் மாதிரிகளையும் கட்டுமான குழுவினர் ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். இந்த நிலையில் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க மத்திய அமைச்சரவை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என்பது ஆர்டிஐ மூலம் தெரிய வந்துள்ளதால் எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது அமையும், அதற்கான பணிகள் எப்போது தொடங்கும் என்ற கேள்விகளும் குழப்பங்களும் அதிகரித்துள்ளன. புதிய தலைமுறைக்காக வினோத்.